சோம்பேறித்தனத்தையும் தள்ளிப்போட்ட பழக்கத்தையும் எப்படி மாற்றலாம்? நாம் பெரும்பாலும் நாளைக்கு பண்ணலாமே என்று எண்ணுகிறோம். நமக்கு ஒரு இலக்கு இருக்கலாம், அதை அடைய விரும்பலாம். ஆனால் செயல்படத் தொடங்குவதற்கு எப்போதும் சோம்பேறித்தனம் ஒரு தடையாக இருக்கும். இதற்கு நாம் நம்மையே காரணமாக கருதிக் கொள்வது பெரும் தவறு. உண்மையில் சோம்பேறித்தனம் ஒரு பெரிய பிரச்சனை அல்ல, அது ஒரு அறிகுறி மட்டுமே. அதாவது நாம் ஏதாவது தவறாக அணுகுகிறோம் அல்லது எந்த ஒரு காரணத்தினாலும் செயல்பட முடியவில்லை. நாம் சோம்பேறித்தனமாக இருப்பதற்கு ஏழு முக்கிய காரணங்கள் இருக்கலாம். இந்த காரணங்களை புரிந்து கொண்டு சரியான தீர்வுகளை பின்பற்றினால் நாம் எந்த வேலையையும் நேரத்துக்குள் முடிக்க முடியும். ஒன்றாவது, குழப்பம். என்ன செய்ய வேண்டும் என தெரியாமல் இருப்பது. ஒருவேளை நம்மிடம் செயல் திட்டம் இல்லையெனில் நாம் எங்கு தொடங்குவது? முதல் படி என்ன? எந்த வழியில் செல்ல வேண்டும் என்று புரியாமல் நிற்போம். இதனால்தான் நாம் எதையும் தள்ளிப் போடுகிறோம். இது ஒரு மிகப்பெரிய காரணம். இதற்கான தீர்வு: உங்கள் இலக்குகளை தெளிவாக நிர்ணயிக்கவும். பெரிய இலக்குகளை சிறு இலக்குகளாக உடைக்கவும். ஒரே நேரத்தில் ஒரு இலக்கில் மட்டும் கவனம் செலுத்தவும். நீங்கள் எதை முதலில் செய்யப் போகிறீர்கள் என்பதை எழுதி வைக்கவும். உதாரணம், நான் உடல் எடையை குறைக்க வேண்டும் என்று பொதுவாக நினைத்தால் அது ஒரு இலக்கு அல்ல. நான் ஒவ்வொரு நாளும் இருபது நிமிடம் ஓடப் போகிறேன் என்று திட்டமிட்டால் அது ஒரு சரியான இலக்கு. இரண்டாவது, பயம். என்னால் முடியுமா? தோற்றுவிட்டால் என்று பயப்படுவது. நாம் செய்ய வேண்டிய வேலையை தள்ளி போடுவதற்கான இன்னொரு முக்கிய காரணம் பயம். நாம் தோற்றுவிட்டால், மற்றவர்கள் நம்மை கிண்டல் செய்தால், நம் முயற்சி தோல்வியடையுமா என்று பயப்படுவதால் நாம் எந்த செயலும் தொடங்காமல் இருப்போம். இதற்கான தீர்வு: உங்கள் பயங்களை எழுதுங்கள். உங்கள் மனதில் உள்ள பயங்களை வெளிப்படுத்துங்கள். நாம் தோற்றுவிட்டால் என்ன என்று யோசிக்கவும். ஏதாவது பெரிய விபத்து நேருமா? பெரும்பாலும் எந்த மோசமான விளைவும் ஏற்படாது. நன்றி. நேரடியாக பயத்தை எதிர்கொள்ளுங்கள். பயந்து கொண்டே இருப்பதை விட செயலில் இறங்குங்கள். உதாரணம், நான் யாரிடமும் பேச முடியாது. நான் தான் இன்ட்ரோவர்ட். நான் ஒவ்வொரு நாளும் குறைந்தது ஒரு புதிய மனிதருடன் பேசுவேன். முதலாவது, நிலையான மனப்போக்கு. நான் இதை செய்ய முடியாது என்ற எண்ணம் நாம் நம்மை ஒரு கட்டுக்குள் அடைத்துவிட்டால், நான் புத்திசாலியாக இல்லை, எனக்கு இந்த பிரச்சினை புரியவில்லை, அதனால் இதை செய்ய முடியாது, நான் தவறு செய்யக்கூடாது என்று நினைத்து விடுவோம். இதனால்தான் நாம் எதையும் முயற்சிக்காமலே விடுகிறோம்.
இதற்கான தீர்வு: புதிய விஷயங்களை கற்றுக்கொள்ளுங்கள். ஒரு புத்தகம் படிக்கலாம், யூடியூப்ல புதிய விஷயங்களை தெரிந்து கொள்ளலாம். தவறுகளை கடந்து செல்லுங்கள். தவறுகள் நிகழக்கூடியவை. ஆனால் அவற்றை நாம் திருத்திக் கொள்ளலாம். முதலில் கடினமாக இருக்கும், ஆனால் முயற்சித்தால் சாத்தியம் என்று நினைக்கவும். நான்காவது, மந்த நிலை. உடல் என் மனதை சோர்வாக உணர்வது. நான் எதையும் செய்ய விரும்பவில்லை. எப்போதும் உடம்பு சோர்வாக இருக்கிறது. இந்த உணர்வுகளால் நாம் செயல்பட முடியாது. இதற்கான தீர்வு: உடற்பயிற்சி செய்யுங்கள். தினமும் ஏதாவது ஒரு பிசிக்கல் ஆக்டிவிட்டி செய்யுங்கள். உணவு பழக்கங்களை மாற்றுங்கள். ஆரோக்கியமான உணவுகளை சாப்பிடுங்கள். பொழுதுபோக்குகளை மாற்றுங்கள். போதிய தூக்கம் பெறுங்கள். உதாரணம், நான் உடலுக்கேற்ற வேலை செய்ய முடியாது. நான் தினமும் பதினைந்து நிமிடம் நடைபயிற்சி செய்ய ஆரம்பிக்கிறேன். ஐந்தாவது, அக்கறையின்மை, அப்பத்தி. எதையும் சீரியஸாக எடுத்துக்கொள்ளாமல் இருப்பது. நாம் அது எல்லாம் எனக்கு முக்கியம் இல்லை என்று நினைத்தால் எந்த முன்னேற்றமும் இருக்காது. உங்கள் வாழ்க்கையில் முக்கியமான விஷயம் என்ன? இதற்கான தீர்வு: உங்கள் வாழ்க்கையில் மிக முக்கியமான விஷயங்களை கண்டுபிடிக்கவும். அதன் மீது முழு கவனம் செலுத்துங்கள். ஆறாவது, வருத்தம். நம்முடைய தவறுகளை நினைத்து வருத்தப்படுவது. நான் இப்போது தொடங்குவதற்காக அதிகமாக வயதாகிவிட்டது. என்னால் இப்போது ஆரம்பிக்க முடியாது. இதைத் தொடர்ந்து நாம் எதையும் செய்யாமல் இருக்கிறோம். இதற்கான தீர்வு: சிக்கின் இப்போது தொடங்குங்கள். நாளை நீங்களே வருத்தப்படாமல் இருக்க இன்று செயல்படுங்கள். ஏழு, அடையாள பிரச்சனை, ஐடென்டிட்டி இஷ்யூ. நம்மை எப்படி பார்க்கிறோமோ அது நம்மை உருவாக்கும். நான் சோம்பேறி என்று நீங்களே நம்பிவிட்டால் நீங்கள் எதையும் செய்ய மாட்டீர்கள். இதற்கான தீர்வு: உங்கள் பழக்கங்களை மாற்றுங்கள். சிறிய இலக்குகளை அடையுங்கள். அதனால் நீங்கள் வளர்வதை உணரலாம். நான் செயல்படும் மனிதன் என்று உங்களை நம்புங்கள். நீங்கள் என்ன நினைக்கிறீர்களோ அதுதான் உங்கள் உண்மையான நிலைமை. சோம்பேறித்தனம் உங்கள் அடையாளமாக இல்லாமல் நீங்கள் செயல்படக்கூடிய, வளரக்கூடிய ஒருவர் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். இப்போது உங்கள் முதல் செயல்பாடு என்ன? ஒரு இலக்கை அமைத்து உடனே செயல்படுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, நண்பர்களுடன் ஷேர் பண்ணுங்க. மேலும் இப்படிப்பட்ட பயனுள்ள வீடியோக்களுக்கு நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மோட்டிவேஷன் தமிழ்.